தமிழகத்தில் 5 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தில் 5 மாவட்டங்களுக்கு இன்று கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தற்பொழுது அண்மை தகவலை வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். தற்பொழுது தமிழகத்தில் 5 மாவட்டங்களுக்கு இன்று கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது, முழு விவரங்கள்?
வடக்கு ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி என்பது நிலவுகிறது. அதே போல வருகின்ற 13ஆம் தேதி வாக்கில் வடமேற்கு மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது உருவாக இருப்பதாகவும், இதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இன்று விழுப்புரம், கடலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், அதே போல நாளை திருவாரூர், அதே ராணிப்பேட்டை, நீலகிரி ஆகிய மாவட்டங்களிலும், நாளை மறுநாள் 13ஆம் தேதி பொறுத்தவரையிலும் தென் தமிழகத்திலும் வட தமிழகத்தில் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், திருவாரூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. 14லிருந்து 17ஆம் தேதி வரையிலும் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், சென்னை மற்றும் புறநகர் சென்னையை பொறுத்தவரையிலும் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு லேசான மேகமூட்டத்துடன் காணப்படும். இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல மீனவர்களுக்கான எச்சரிக்கை தமிழக கடலோர பகுதிகளில் இன்றிலிருந்து 15ஆம் தேதி வரையிலும், அதேபோல வங்க கடலோர பகுதிகளை பொறுத்தவரையிலும் இன்றிலிருந்து 15ஆம் தேதி வரையிலும் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்லக்கூடாது என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.